கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றவர்களை உயர்வாக எண்ணுவோம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இளைஞர்களே, நீங்கள் முதியவர்களுக்கு பணிந்திருங்கள். ஒருவர் மற்றவரோடு பழகும்போது எல்லோரும் மனத்தாழ்மையை ஆடையாய் அணிந்திருங்கள். ஏனெனில் செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். பிரியமானவர்களே, இந்த உலகில் யாரும் அறிவாளியும் கிடையாது, யாரும் முட்டாளும் கிடையாது. இறைவன் எல்லோருக்கும் அவரவர் தேவைக்கேற்ப ஞானத்தை கொடுத்துள்ளார். சில சமயங்களில் நம்மை விட சிறு வயதில் இருப்பவர்களிடமிருந்து நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் கிடைக்கும். வேதத்தில் சீரிய மன்னனின் படைத்தளபதி நாமானை குறித்து நாம் அறிவோம். அவன் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தான். அவன் வீட்டில் பணி செய்யும் சிறு பெண் சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் எலிசாவிடம் சென்றால் அவர் தொழுநோய் குணமாகும் என்று கூறுகிறார். நாமானோ அந்த பெண் சிறு பெண் மற்றும் வேலைக்கார பெண் என்று பாராமல் அந்த பெண்ணின் வார்த்தையை கேட்டு எலிசாவை சந்திக்கிறார். எலிசா அவனிடம், நீ யோர்தான் நதியில் ஏழு முறை மூழ்கினால் நலம் பெறுவாய் என்று கூறுகிறார். நாமானோ எலிசாவின் வார்த்தையை அசட்டை செய்யாமல் மூழ்கி சுகம் பெறுகிறான். நாமும் சில வேளைகளில் இப்படித்தான் சில காரியங்களை அசட்டை செய்து நமக்கு வரும் ஆசீர்வாதங்களை இழந்து விடுகிறோம். ஞானத்தோடு நடந்து கொண்டால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையோடு நடந்து கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் எங்கள் உள்ளத்தில் செருக்கிற்கு இடம் கொடாமல் தாழ்ச்சியோடு நடந்து கொள்ள, மற்றவர்களை மதிக்க வரம் தாரும் இறைவா. ஆமேன்.